வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள். சிருஷ்டி ஜோதிடத்தின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும் உரித்தாகுக. நானும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டில் அனைவரும் நல்ல சுபீட்சமுடன், நல்ல ஆரோக்கியமுடன், நல்ல மன நிம்மதியுடன் வாழ உங்களுக்காகவும் எனக்காகவும் நான் ஆண்டவனிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல பரம்பொருள் நமக்கு எல்லா ஆசிகளையும் வழங்கட்டும். இப்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டில் ஆண்டு கிரகங்கள் என்று சொல்லப்படும் சனி பகவான் கும்பத்திலும், ராகு பகவான் மீனத்திலும், குரு பகவான் மே வரை மேஷத்திலும், பிறகு ரிஷப ரிஷப ராசியிலும் பெயர்ச்சியாகிறது. கேது பகவான் கன்னி ராசியில் இருக்கிறார். அடுத்தபடியாக மாத கிரகங்கள், நாள் கிரகம் என்று சொல்லப்படும் சந்திரன் எல்லாம் மாதம் ஒரு முறையும், பிறகு நாள் கிரகமான சந்திரனும் இந்த ராசி மண்டலத்தை சுற்றி வரக்கூடும். இதில் குறிப்பாக நாம் ஆண்டு பலன் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு பலன் என்று பார்க்கும் பொழுது, கும்பத்தில் இருக்கும் சனி, மீனத்தில் இருக்கும் ராகு, மேஷத்தில் இருக்கும் குரு, பிற்பகுதியில் ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகும் குரு, கன்னியில் இருக்கும் கேது, இந்த நான்கு கிரகங்களும் மையமாக எடுத்துக்கொண்டு பலன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி இருக்கும் என்றும், மாத கிரகங்கள் இந்த ஆண்டு கிரகங்களுக்கு ஒட்டி வரும் பொழுதும் கூடும் பொழுதும் நேர் எதிர் வரும் பொழுதும் ராசி மண்டலத்தை சுற்றி வரும் அமைப்பை பொறுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுகள் கணக்கிடப்படுகிறது. அதன் அடிப்படையில் இந்த புத்தாண்டில் புயல், வெள்ளம் போன்றவை அதிகமாக காணப்படும். அதிகமான உபரி நீர் கடலில் வீணாக சென்று கலக்கும். விவசாய விளைபொருட்கள் விலை அதிகரிக்கும். வீட்டு உபயோகப் பொருட்கள், மின் சாதனங்கள், மின்னணு எந்திரங்கள் போன்றவையும் தினசரி உபயோகிக்கும் அத்தியாவச அத்தியாவசிய பொருட்கள் விலை கட்டுக்கடங்காமல் இருக்கக்கூடும், அதிகரிக்கும். சில இடங்களில் உணவு பற்றாக்குறை, மழை வெள்ள சேதத்தினால் தொடர்பற்ற நிலை, குறிப்பாக மலைப்பகுதி துண்டிக்கப்படும், பழைய ந வலுவிழந்த பாலங்கள், நீர்த்தேக்கங்கள், அணைக்கட்டுகள் போன்றவற்றில் அபாயம் காணப்படும். அடிக்கடி இந்த ஆண்டில் நில அதிர்வு எல்லா உலகத்தின் எல்லா பகுதிகளிலும் உணரப்படும். தமிழ்நாட்டில் தென் பகுதியில் அதிகமாக நிலநடுக்கம், அது சார்ந்த பிரச்சனைகள் புதிதாக உணரப்படும். மேலும் உதிரி பாகங்கள், வாகன உதிரி பாகங்கள், எந்திர உதிரி பாகங்கள், மின்னணு உதிரி பாகங்கள் விலை ஏற்றம் காணும். மருத்துவ உபகரணங்கள், புதிய வகை மருத்துவ இயந்திரங்கள் போன்றவையெல்லாம் அறிமுகப்படுத்தப்படும். விலை அதிகம் அதிகரிக்கும். வரி இனங்கள், அரசின் வரி இனங்கள் கூடுதலாக அறிவுறுத்தப்படும். கல்வி கட்டணம் போன்றவை உயரும். கல்வித்துறையில் புதிய அணுகுமுறையும் புதிய மாற்றங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கொண்டு வரப்படும். மின் கட்டணம், மின் பற்றாக்குறை, பணப்புழக்கம் இவையெல்லாம் குறைவாக இருக்கும். அதனால் சமூகத்தில் ஒரு தாக்கம் உண்டாகும். அதை பற்றி அநேகம் பேசப்படும். மேலும் பாலியல் தொல்லை, கடத்தல், தங்கம் கடத்தல், பொருட்கள், லாகிரி வஸ்துகள் போன்றவை கடத்தல் அதிகம் காணப்படும். அதே வேளையில் கடத்தல்காரர்கள் பிடிபடும் சமயத்தில் தண்டனை அதிகமாகவும் இவர்களுக்கு வழங்கப்படும். பாலியல் குற்றங்கள் ஈடுபடுபவர்களுக்கு தண்டனை அதிகரிக்கும்.
எல்லை சார்ந்த பிரச்சனைகள், உலகெங்கிலும் எல்லை சார்ந்த பிரச்சனைகளை பிரச்சனைகளை அந்த நாட்டு நாட்டுக்காரர்கள் சந்திக்கக்கூடும். எல்லை பிரச்சனையால் அரசாங்கத்திற்கு சங்கடங்கள் ஏற்படும், சிரமங்கள் உண்டாகும். லேவாதேவி கடன் கொடுத்து வாங்குதல், வங்கியில் புதிய வகை க வரி வரிகள் உயரும், அதனால் சிரமங்கள் உண்டாகும். மேலும் வங்கிகளின் இணைவு ஏற்படலாம். அதனால் தற்பொழுது உள்ள எண்ணிக்கையிலிருந்து குறைவான வங்கிகளே செயல்படும். சில ஃபினான்ஸ் கம்பெனிகள் காணாமல் போகும், அதனால் மக்கள் சிரமத்துக்குள்ளாவார்கள். ஆன்லைன் பிஸ்னஸ், ஆன்லைன் கிரைம் போன்றவை அதிகரிக்கும். மேலும் புதிய நோய்கள், அதாவது நில மாசு, அதனால் ஏற்படும் புதிய வகை நோய்கள் உண்டாகும். அதற்கான மருத்துவ மரு மருந்துகள் கண்டுபிடிக்கப்படும். மக்கள் அவதிக்குள்ளாவார்கள். உலக பணக்காரர்கள் பட்டியலில் தரவரிசை மாற்றம் காணும். புதிய பணக்காரர்கள் முன்னேற முன்னேற்றம் கண்டு முதலிடத்தை பிடிக்கக்கூடும். சிலர் பண பணம் பணப்பிரச்சனையால் சில உலக பொருளாதார பொருளாதாரத்தில் தலை சிறந்து இருக்கும் சில நிறுவனங்கள் காணாமல் கூட போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. புதிய தொழில் ஒப்பந்தங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதிதாக ஒப்பந்தங்கள் நாடுகளுக்கிடையே கையொப்பமிட்டு தொழில் துவங்குவார்கள். அதனால் தொழிற்சாலைகளும் தொழிலாளர்களும் நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடும். உலகில் அநேக இடங்களில் நிலநடுக்கம் காரணமாக பழைய வலுவிழந்த கட்டடங்கள் சீட்டுக்கட்டு போல் மடமடென்று சரியக்கூடும். சேதம் அதிகமாக இருக்கும். உயிர் சேதம், பண சேதம், பணம் இவையெல்லாம் பாதிப்புக்குள்ளாகும். இதனால் வர்த்தகம் இதனால் வர்த்தகம் நாடுகளுக்கிடையே ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகங்கள் சுணக்கம் ஏற்படும். விண்வெளி ஆராய்ச்சி புதிய உச்சத்தை அடையும். கோயில்கள், புராதன கோயில்களில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடக்கும். ஆன்மீக நாட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பெண்களிடையே அதிகரிக்கும். அண்டை நாடுகள் எல்லை பிரச்சனை, போர் சூழல், இதனால் ஒரு பதற்றமான சூழ்நிலையே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காணப்படும்.
போர் நீடிக்கும். இதனால் பய உணர்வு, பொருளாதார வீழ்ச்சி, பொருட்கள் ச சு சுமூகமாக கிடைக்காமல் பொருள்கள் கிடைக்கும் விதத்தில் தட்டுப்பாடு, இவையெல்லாம் வறட்சி, சில இடங்களில் வறட்சி, நில அதிர்வு இவையெல்லாம் ஏற்படும். நாடுகளுக்கிடையே பிரச்சனைகள் தலை தூக்கும். உலக நாடுகளின் மத்தியில் இந்திய இந்திய பொருளாதாரம் மற்றும் இந்திய அரசின் நடவடிக்கைகள் நல்லபடியாக பேசப்படும். நன்மதிப்பு கூடும். இந்தியர்களுக்கு நன்மதிப்பும் இந்திய அரசாங்கத்தின் மீது புதிய நம்பிக்கையும் பல நாடுகள் இந்தியாவின் உதவியை நாடக்கூடும். மேலும் பெண்கள் பாராளுமன்றத்திற்கு அதிகமான உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராளுமன்றம் செல்லக்கூடும். பெண் பெண்கள் வெற்றி சதவிகிதம் இந்த அரசியலில் அதிகரிக்கும். மோடி தலைமை மீண்டும் மலரும், தொடரக்கூடும். புதிய வரி, புதிய திட்டங்கள் என்று அரசாங்கத்தால் மக்களுக்கு புதிய வகை சிரமங்கள் உண்டாகும். திருட்டு பயம் அதிகரிக்கும். லஞ்சம், விலைவாசி உயர்வு, சாலை விபத்து போன்றவை அதிகமாக காணப்படும். ரயில், விமான போக்குவரத்து, சாலை போக்குவரத்து ஆகியவை எல்லாம் பாதிப்புக்குள்ளாகும், சரி செய்யப்படும். நதிகள், உலகம் முழுக்க உள்ள நதிகளில் நீர் நிரம்பி வழியும். அதிக மழை காரணமாக சேமித்து வைக்க முடியாமல் வீணாக கடலில் கடக்கும். போலீஸ், இராணுவம், மின்சாரத்துறை, மருத்துவம், செவிலியர், கல்வி துறை, விண்வெளி ஆராய்ச்சி, இராணுவம் இவற்றிலெல்லாம் முதலீடுகள் கூடுதலாக செய்து அரசு நல்லபடியாக திறம்பட வழி திறம்பட செயலாற்றி வழிவகுக்கும். போக்குவரத்து, சரக்கு வாகனங்கள் இவைகளில் அதிக கவனம் செலுத்தப்படும். பிளாட்டுகளின் விற்பனை சற்று சரியும். சினிமா உலகில் வயதான பல பிரபலங்கள் மரணம் அடையக்கூடும். பல சினிமாக்கள் வெளிவராமல் சிக்கல்களில் மாட்டக்கூடும். அதை அதிகமாக இந்த ஆண்டில் பேசக்கூடும்.
புதிய நோய், விளையாட்டுத்துறையில் புதிய உச்சம், வீட்டு உபயோகப் பொருட்கள் விலை உயர்வு, தீவிரவாதம் மீண்டும் தலை தூக்கும். இதனால் அவர்கள் சிரமத்துக்குள்ளாவார்கள். தண்டனை அதிகரித்து தீவிரவாதிகளை பல நாடுகள் உதவியுடன் ஒடுக்கக்கூடும். இப்படியாக இந்த கும்பத்தில் இருக்கும் சனி, மீனத்தில் இருக்கும் ராகு, மேஷம் மற்றும் ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகும் குரு, கன்னியில் இருக்கும் கேது, மாத கிரகங்கள், நாள் கிரகமான சந்திரன் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த புத்தாண்டு இப்படியாக இருக்கும் என்று கிரக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் அது தான் இடம்பெற்றிருக்கும் ராசி, அதனுடைய காரகத்துவம் ஆகியவற்றை பொறுத்து இந்த ஆண்டு பலன்கள் இப்படியாக இருக்கும். மேலும் சனி திசை, ராகு திசை, குரு திசை மற்றும் கேது திசை நடப்பில் இருப்பவர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. கோயில்களுக்கு சென்று தகுந்த பரிகாரம், தகுந்த தர்மங்கள் செய்து அவர்களுக்கு நடக்கும் திசாபுத்தியிலிருந்து அவர்கள் அவர்களுக்கு திசாபுத்தியின் சார்ந்து ஏற்படும் கஷ்டங்களை விலக்கி அவர்கள் அவர்களுக்கு சுபிட்சமும் நன்மையும் ஏற்படும் விதத்தில் அவர்கள் வாரம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறை நட்சத்திரம், அதாவது ஜாதகரின் நட்சத்திரம் வரும் காலத்தில் கோயில்களுக்கு சென்று உரிய அர்ச்சனை, தான தர்மங்கள், பாதுகாப்பு பாதுகாப்பாக வாழ்க்கையில் எப்படி நாம் முன்னேற்றம் காண்பது என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டு அவர்கள் தெய்வ வழிபாடில் செய்து முன்னேற்றம் காண வேண்டிய ஒரு தருணமாக இது இருக்கும். ஏழரை சனி நடப்பில் இருப்பவர்கள், மீன மீன ராசியில் இருக்கும் ராகு, மேஷம் மற்றும் ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகும் குரு, கன்னியில் இருக்கும் கேது ஆகியவற்றால் கெடுபலன்கள் எப்படி எப்படி இந்த ஆண்டில் அதிகமாகவும் அதற்கான கட்டுப்பாடுகள் எப்படி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தலையாய கடமையாக இருக்கும். மேலும் மீனத்தில் இருக்கும் ராகுவினால் அரசியலில் புதிய மாற்றங்கள் உண்டாகக்கூடும். ஷேர் மார்க்கெட் உயர்ந்து மீண்டும் சரியும். கல்வித்துறை கேது பகவான் புதன் வீட்டில் கன்னியில் இருப்பதால் மாணவிகள் நல்ல முன்னேற்றம் காண்பர். கல்வித்துறையில் புதிய கொள்கைகள், கல்விக் கொள்கைகள், புதிய பாடத்திட்டங்கள், புதிய அணுகுமுறை, கல்வித்துறையில் புதிய முதலீடுகள் ஆகியவற்றையெல்லாம் அரசு செய்விக்கும். எல்லை பிரச்சனையால் இராணுவத்துறையில் அதிகமான முதலீடுகள் நம் இந்திய பாதுகாப்பிற்காக செலவினங்கள் அதிகரிக்கும் செய்யப்படும், பாதுகாப்புடன் இருக்கக்கூடும். எல்லை பிரச்சனைகள் தலை தூக்கும் பட்சத்தில் அதை திறம்பட இந்தியா சமாளிக்கக்கூடும். உலக நாடுகளுக்கிடையே மேலும் இந்திய தலைவர்கள், அரசியல் தலைவர்களின் பங்கு, அவர்களுடைய ஆலோசனை, உதவி ஆகியவை பிற நாடுகளும் இந்தியாவை சார்ந்தும் இந்தியா உதவியை நாடக்கூடும். இதனால் உலக அரங்கில் இந்தியரின் இந்தியா, இந்திய அரசு ஆகிய தலைமை பதவியில் இருப்பவர்களுடைய பெயர், புகழ் எல்லாம் மேலும் மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உயரக்கூடும். சில முக்கிய பண பிரமுகர்கள் பட்டியல் சரிவடையும், புதிய பணக்காரர்கள் பெயர் தெரிய வரும். அதேபோல் உலகின் பிரபல மூத்த வயதானவர்கள் மரணம் சம் சம்பவிக்கலாம். அதையொட்டி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பல அரசியல் தலைவர்கள், சினிமா பிரமுகர்கள், விஞ்ஞானிகள், பிரபலமானவர்கள் என்று அவர்களுடைய மரணத்தை அவர்கள் மரணம் சம்பவிக்கக்கூடும். அவர்களுக்கு மரணம் சம்பவிக்கக்கூடும். நில அதிர்வுகள் அதிகமாக இருக்கும். விமானம், கப்பல், மேலும் போக்குவரத்து துறை இவற்றில் பிரச்சனைகள் எழும். அதை திறம்பட இந்தியா சமாளிக்கக்கூடும். அதிக மழை காரணமாக கடல் நீர் கடலில் வீணாக, நதியின் நீர் கடலில் வீணாக சென்று கலக்கக்கூடும். நில அதிர்வுகள் உணரப்படும். பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் நல்ல இப்பொழுது உள்ள ஆட்சியே தொடரக்கூடும். பெண்கள் சதவிகிதம் அரசியலில் அதிகரிக்கும். கல்வித்துறை புதிய உச்சத்தை தொடும். இராணுவத்தின் பங்களிப்பு மிக சிறப்பாக இருக்கும். மருத்துவத்துறை புதிதாக வரக்கூடிய பரவக்கூடிய நோய் இவற்றையெல்லாம் இந்திய இந்திய மருத்துவத்துறையும் இந்திய மக்களும் திறம்பட சமாளிப்பார்கள். கோயில் புனரமைப்பு செய்யக்கூடும். பழைய கட்டடங்கள் சரிவடையக்கூடும். பாலங்கள், தரைவழி பாலங்கள், நீர் வழியில் உள்ள பாலங்கள், நீர் தேக்குமானங்கள், அணைக்கட்டுகள் போன்ற வலுவடைந்த அணைக்கட்டுகள் இவையெல்லாம் அதில் கசிவு ஏற்பட்டு பிரச்சனைகள் எழக்கூடும். அதையும் இந்திய அரசாங்கம் திறம்பட சமாளிக்கும். இப்படியாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லாபத்தை விட நஷ்டம் அதிகமாக நஷ்டம் உயர்ந்தும் லாபம் சொற்பமாகவும் இருக்கக்கூடும். கஷ்டம் எழுபது சதவிகிதம் எனில் லாபம் சுபம் இவை வெறும் முப்பது சதவீதமே உள்ளது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மக்களும் அரசாங்கமும் நல்லபடியாக ஒற்றுமையுடன் இருந்து சமாளிக்க வேண்டிய ஒரு தருணமாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கக்கூடும். வீட்டில் வளர்ப்பு பிராணிகள், முதியோர்கள், நோயுற்றவர்கள் என்று குடும்பங்களில், சமூகத்தில், நாட்டில், நம் நம் சுற்றி இருக்கும் பகுதிகளிலும் அநேக மரணங்கள் சம்பவிக்கக்கூடும். கால்நடைகள், வீட்டு பிராணிகள், வளர்ப்பு பிராணிகள், பவுல்ட்ரி இவை ஆடு, மாடு, கோழி இனங்கள் இவற்றிலெல்லாம் சேதங்கள் அதிகமாக உணரப்படும். வெள்ள அபாயம் பல இடங்களிலும், நில அதிர்வு பல இடங்களிலும் உணரப்படும். புதிதாக தென் மாவட்டங்களிலும் அதிக மழையும் நில அதிர்வு, போக்குவரத்து துண்டிப்பு, மின்சார பற்றாக்குறை, மின் துண்டிப்பு, மின் உற்பத்தியில் பாதிப்பு, மருத்துவத்துறை, புதிய மருந்துகள், புதிய நோய், இப்படியாக கஷ்டமே அதிகமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜோதிட ரீதியாக உணரப்படுகிறது. ஆகவே மக்கள் தெய்வத்தை சார்ந்தும் அவரவர்களுடைய மதம் நம்பிக்கை சார்ந்தும் பிரார்த்தனை இவற்றாலும் மக்களுக்கு சம மக்களுக்கு உதவி செய்தும் நல்ல ஒரு பரஸ்பர நம்பிக்கை ஏற்படும் வண்ணம் உதவிகள் புரிந்தும் இருந்தால் ஒழிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சற்று சிரமமாகவே இருக்கும். அதனால் நல்ல புரிதலுடன் மக்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி புரிந்தும் எல்லா துறை சார்ந்தவர்களும் ஒருங்கிணைந்து செயலாற்றி நம்முடைய இந்த வரும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாம் சற்று சிரமத்துடனேயே கழிக்க வேண்டிய வரும். அதனால் தெய்வ அனுகூலம், தெய்வ ஆசி, குடும்பத்தில் ஒற்றுமை, சமூக ஒற்றுமை, அரசியல் சார்ந்தவர்களுடன் அரசியல் சார்ந்தவர்களின் அர்ப்பணிப்பு, சமூக சேவை இவற்றையெல்லாம் நாம் ஒருங்கிணைத்து போராடி முன்னேற்றம் காண வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும் என்று ஜோதிட ரீதியாக நான் கருதுகிறேன். எனவே வரும் புத்தாண்டில் சிரமங்கள் கூடுதலாக இருந்தாலும் ஒற்றுமையால் நாம் அதை வெல்ல முடியும், இதையும் கடந்து செல்ல முடியும் என்று நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.
ॐ आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः। ॐ।